உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அதுவும் ஒன்பது வருடங்கள் கழித்து பெயர்ச்சியாகி அந்த சுக்கிர பகவானை குரு பார்த்து, அந்த குரு அந்த சுக்கிர பகவான் நீச்சத்தில் இருந்து அந்த குரு பகவானுடைய பார்வையை வாங்கி அந்த சுக்கிர பகவான் நேச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். இந்த ராஜயோகம் அடைவதால் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகிறார், அதைத்தான் இந்த பதிவுல நம்ம திருப்தியா பார்க்க போறோம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சியாகி செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப சுக்கிர பகவான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன். ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு ஆணுக்கு ஒரு பெண். அப்ப வந்து பார்க்கும்போது ஒருத்தருக்கு திருமணம் ஆனால்தான் அவங்களுடைய வாழ்க்கை முழுமை அடைகிறது. அப்படி பார்க்க போனா ஒருத்தருக்கு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஒருத்தருக்கு அந்த வாழ்க்கை நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த குடும்பம் அழகா இருக்கும், பார்க்கிறவங்க கண்ணுக்கு நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் கிடைக்கும். நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் நல்லா அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை, நல்ல சந்தோஷம். அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தாவே ஒரு வசீகர தோற்றம் இருக்கும். அதே கன்னிராசினா சொல்லவே வேண்டாம், நல்ல அறிவாளிகள், அதே சமயத்துல நகைச்சுவை நகைச்சுவையாக பேசுகிறவர்கள், ஒரு பெண்களை வசியம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அந்த ஸ்டைல் இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்க வந்து பார்க்க போனா ஒரு பெண் சாயல் இவங்ககிட்ட இருக்கும். அப்ப எல்லாருமே இவங்ககிட்ட அதிகமா வந்து பேசக்கூடிய அளவுக்கு அந்த பேச்சுல ஒரு கவர்ச்சி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க. அதே சமயத்துல ஒரு லக்ஸரியான லைஃப், வாழ்க்கையில தான் போராடி சம்பாதனை பண்ணி நல்ல நிலைமைக்கு வரோம்னு சொல்லி அவங்களே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாதிக்கக்கூடிய அனுகிரகமும் சுக்கிரன் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வரும். அதே சுக்கிர பகவான் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வாழ்க்கை அமையாது. கல்யாணம் பண்ணியும் சித்திரவதை, எதிரும் புதிருமான வாழ்க்கை. மனைவி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இருக்க மாட்டாங்க, அவங்க நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து பிரிவுகள் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போய் டைவர்ஸ் பண்ணி இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை சரியா அமையல அப்படிங்கும் போது வெளியில போய் ஒரு தவறான தொடர்புல மாட்டிக்கிறாங்க. அப்ப அந்த தவறான தொடர்புல மாட்டிக்கிறாங்க. அப்ப அதன் மூலியமா அவங்களுக்கு பிரச்சனை வந்து அவங்களுடைய தலையெழுத்து, அவங்களுடைய தகுதி, தரம் எவ்வளவு பெரிய வசதியாக இருந்தாலும் அவங்களுடைய பேர் கெட்டு போயிடுச்சுன்னா வாழ்க்கையில எதுவுமே இல்லை. இப்படித்தான் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுடைய ராசியிலேயே இப்ப நீச்சமாகிறார். அப்ப அந்த நீச்சம் ஆகும்போது கன்னி ராசிக்காருடைய நிலை என்ன? அவங்களுடைய சொத்தோ, அவங்களுடைய வசதியான வாழ்க்கையோ, அவங்களுடைய ஆடம்பரமான வாழ்க்கையோ கண்டிப்பாக இதை அந்த சுக்கிர பகவான் கெடுத்துருவாரு. நல்ல நிம்மதியான சூழ்நிலை, ஒரு கணவன் மனைவி நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இது எல்லாமே சுக்கிர பகவானுக்கு பிடிக்காது நேச்சகதியில் இருக்கும்போது. ஆனா உங்க உங்க வாழ்க்கையில அந்த சுக்கிர பகவான் இப்ப உங்களுடைய ராசியில நேச்சம். ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு. ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் இப்பொழுது தப்பிக்கிறீர்கள். எப்படி தப்பிக்கிறோம் அப்படின்னா, குரு பகவானாப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறாங்க. அந்த கன்னி ராசிக்கு உள்ளதான் கேது பகவான் இருக்கிறாரு, சுக்கிர பகவானும் இருக்கிறாரு. அப்ப அந்த சுக்கிர பகவானை அந்த குரு பார்க்கறதுனால, குரு நீச்ச கதியில் இருக்கிறதுனால அந்த குருவுடைய பார்வையை வாங்கி அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகத்தை பெறுகிறார். என்ன நேயர்களே, புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் தான் உங்களுடைய தலையெழுத்தையே மாத்துது. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆடம்பரமான வாழ்க்கை, நம்முடைய அழகான குடும்பம், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய வசதியான வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே கொடுக்கறது அந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் கெட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்து அந்த ஆதிபத்தியம் சுக்கிர பகவான் தான். அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியமும் அந்த சுக்கிர பகவான் தான். அப்போ வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி, உங்களுடைய தனாதிபதி அந்த உங்க லக்னத்திலே நேச்சமாச்சுன்னா உங்களை தலையெடுக்க விடுமா? கண்டிப்பாக தலை எடுக்க விடாது. உங்களுக்கு வந்து பார்க்க போனா எல்லாமே கண்டம், தெண்டம், கர்மம், திருஷ்டி, போட்டி, பொறாமை இதனால அழிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு தான் உருவாக்கும். ஆனால் இந்த பீரியடில் உங்களுக்கு அது நடக்கல. ஏன்னா குருவுடைய பார்வை சுக்கிரன் மேல கரெக்டா ஒன்பது வருடம் கழித்து இந்த ஒரு அமைப்பு, இந்த குருவுடைய பார்வை சுக்கிரன் மேல பட்டு அதனால சுக்கிரன் நேச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப உங்களுடைய தனாதிபதி நேச்சபங்கம் அடைஞ்சா என்னாகும்? உங்களுக்கு தனம், பணம், உங்களுக்கு தொழில் ரூபத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்களுக்கு சிக்கிட்டு இருந்த பணம், உங்ககிட்ட ஒருத்தர் பணம் வாங்கிட்டு கொடுக்கறாம கொடுக்காம இருக்கிறாங்க, இது எல்லாமே திரும்பி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இப்போ ஒரு லோன் போட்டாலும் சக்சஸ் ஆகும். அப்போ வந்து நீங்க தொழில் செய்யற மாதிரி இருந்தாலும் தாராளமாக தொழில் செய்யலாம். ஏன்னா உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் அவர் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறாரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பாக்கியாதிபதி நீச்ச பங்க ராஜயோகத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இது நாள் வரைக்குமே தடைபட்டு வந்த சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள், சில குடும்ப வாழ்க்கை, சில தொழில் பிரச்சனை, ஒரு இடம் விட்டு இடம் மாத்தி போகணும், ஒரு கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாத்தி போகணும், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் விடுதலை அடையக்கூடிய வாய்ப்பு இந்த சுக்கிர பகவானால் உங்களுடைய பாக்யாதிபதினால் உங்களுக்கு கிடைக்கிறது. என்னங்க கன்னிராசிக்காரங்களே, சந்தோஷங்களா உங்களுக்கு? கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்துல நீங்க எதை ஆரம்பித்தாலும் அது வளரும், வளர்ந்து காட்டும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க வந்து பார்க்க போனா ஆஹ் உங்களுடைய சுற்றுப்புறத்துல ஒரு ஊர்ல இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அந்த ஊரே உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும். இல்லையா? ஏதாவது ஒரு நல்லது பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல டாப் லெவல்ல வருவீங்க. அப்ப உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய நல்ல நட்பு கிடைக்கும், உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும். இதன் மூலியமாக நீங்க வந்து இந்த பீரியட்ல ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஆனா அதே சமயத்துல கன்னிராசிக்காரங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, சனி பகவானும் ஆறுல இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆறுல இருக்கும்போது தொழில் ஸ்தானத்தை கண்டிப்பாக உங்களுக்கு உயர்த்தி கொடுப்பாரு. பாக்யாதிபதி சுக்கிர பகவானும் நல்லா இருக்கிறாங்க, குருவும் உங்களுடைய ராசியை பார்த்துட்டாங்க. அற்புதமான டைம், அருமையான டைம். அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து பார்க்க போனா அடுத்தவங்களுடைய திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கும். உங்களோட பழகிறவங்க, உங்களோட பேசுறவங்க, உங்களை சுத்தி உள்ளவங்க, உங்களுக்கு அவங்க யாருன்னே தெரியாது, ஆனா அவங்களுக்கு உங்களை பத்தி தெரியும். அப்ப அவங்களுடைய பார்வை உங்க மேல இருக்கும். ஆனா இது உங்களுக்கு தெரியாது. அப்ப இது தெரியாம நீங்க வந்து எல்லாத்திட்டையும் சகஜமா பழகுவீங்க, எது செஞ்சாலும் வெளியில சொல்லிடுவீங்க. அப்ப வந்து உங்களுக்கு அந்த திருஷ்டினால சில தடைகள் வரும், சில குழப்பங்கள் வரும். அதனால நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் ரகசியமாக செய்யுங்க. எதையுமே செஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க, செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே தெரிஞ்சுக்கிட்டும். ஆனா செய்யறதற்கு முன்னாண்ட விளம்பரம் இல்லாமல் செய்யுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்.
அப்ப இந்த பாயிண்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா திருஷ்டி இன்னைக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு என்னைக்கு இருந்தோ பல வருட காலமாகவே உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய அறிவு, உங்களுடைய வந்து அந்த இனிமையான பேச்சு, இது எல்லாமே உங்களுக்கு அந்த திருஷ்டியை உருவாக்கிருச்சு. அப்போ உங்களை பார்த்தாவே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்னப்பா நல்லா இருக்கிறாங்க, அவருக்கு என்னப்பா ஜாலியா இருக்கிறாரு, அவருக்கு என்னப்பா குறை இப்படிங்கிற ஒரு பேரை வாங்கிட்டீங்க. அப்ப அந்த திருஷ்டினால உங்களுக்கு சில தடைகள், சில குழப்பங்கள், சில மன நிம்மதி இல்லாம போறது இது இருக்குது. தயவு செய்து இந்த திருஷ்டி இருக்கிறதுனால நீங்க இருக்கிற இடம் தெரியாமல் வளர்ந்துட்டுருங்க. இதை நான் சொல்றேன், இந்த பாயிண்ட் ரொம்ப நேரம் வச்சுக்கோங்க. அப்ப இது போக பார்த்தீங்கன்னா நீங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், வெளிநாட்டுக்கு நீங்க முயற்சி பண்ணினாலும், வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, அதாவது கனடால, ஆஸ்திரேலியால, யூஎஸ்ஏல, இன்னும் எத்தனையோ கண்ட்ரில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க இப்போ பிஆர் வாங்குவதற்கு முயற்சி பண்ணினால் கண்டிப்பாக நடக்கும். அப்ப அந்த நாட்டுடைய சிட்டிசன் ஆகணும்னு ஏதாவது முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்ப கடந்த ரெண்டு வருஷ காலமா நீங்க முயற்சி பண்ணி தோத்து போயிட்டீங்க. இந்த டயத்துல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். நீங்க அந்த நாட்டுடைய பிரதிநிதி ஆக போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அதே கண்ட்ரியில நீங்க செல்வாக்கோட மன நிறைவோட சந்தோஷமாக வாழ போறீங்க. நேயர்களே, இது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா அடுத்தவங்களை நம்பாதீங்க, திருஷ்டிக்கு கண்டிப்பாக கட்டுப்படுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா இருக்குதா இல்லையான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.